வழக்கமாக உறுப்பினர் சேர்க்கறதுனா வழக்கமாக சேர்த்துருவாங்க, அதெல்லாம் நீங்கள் சேர்ந்துருவீங்கன்றது வேறு.
ம் ம்
இப்போ தலைவர் என்ன பண்ணிட்டாருன்னா, முதலமைச்சர் எல்லா திட்டங்கள் பற்றி போய் கேளுங்க, போதா கிடைக்குதா மக்களுக்கு, கிடைக்கலன்னா அவங்களுக்கு கிடைக்க உதவணுன்ட்டார்.
ம் ம் ம். கேளுங்க. ஆ, கிடைக்குது. ஆ,
ஒன்று.
ரைட்டு.
ரெண்டாவது, இப்படி ஒரு திட்டங்கள்லாம் கிடைச்சும் இதை தடுக்கிறதுக்கும் இது எப்படியா இந்த ஆட்சியை போக வைக்கணும்னு நினைக்கிற சில சதிகள்லாம் நடக்குது இல்லையா?
ம் ம்
அப்படி நடக்கும்போது அவங்களுடைய சதிகளை தெரிய வைக்கணும் மக்களுக்கு. நம்மெல்லாம் ஒன்றா சேர்ந்து ஒன் ஒற்றுமையாக இருந்து அதை தடுக்கணுன்றாரு.
ம் ம்.
காலேஜ் படிக்கிற புள்ள, இப்போ நீங்கள் எப்படின்னா உங்களுக்கு ஒன்றும் தெரியாது, ஒரே ஒரு விஷயந்தான் தெரியும் எனக்கு, எனக்கு உதயசூரியன் அப்படின்னுடுவீங்க நீங்கள் இல்லையா? காலங்காலமாக நான் பார்த்துட்டேன், இதுக்கு மேலே எனக்கு எதை பற்றியும் கவலைப்படாது.
அதே தான். அவங்க அப்பா பார்த்து நாங்கள் வந்த நாள்லேருந்து அதான் மாற்றமே கிடையாது.
நீங்கள் என்னன்னுவீங்க, அவ்வளோதான் போ, எனக்கு ஒரே விஷயம் உதயசூரியன், எங்களுக்கு தலைவர்னு நான் பார்த்தது அண்ணாவை பார்த்துருப்பேன், கலைஞரை பார்த்துருப்பேன், இப்போ இருக்கிற ஸ்டாலினை தெரியும் எனக்கு அப்படின்னு.
ஆமாம்,
ஆனால் இந்த சின்ன வயசு பிள்ளைங்களுக்கு குழப்பம் இருக்கும்.
குழப்பம் இருக்கும். ரைட் தான்.
அப்போ அந்த குழப்பம் இல்லாமல் அவங்கள தெளிவுபடுத்தணும், அவங்கள ஒருங்காக்கணும், ஒன்றாக்கணும்.
தெளிவுபடுத்தணும். ம்
நம்ம மொழிக்காக, நம்ம ஊருக்காக, நம்ம நாட்டுக்காக போராடுறதுக்கு ஒன்றாக்கிடணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த பேரே வச்சுருக்காரு இந்த மாதிரின்னு.
ம் ம்.
அதுக்கு ஒரு ஆறு கேள்வி வேறு கேட்க சொல்லிட்டார், ஒவ்வொருத்தராக பார்த்து குடும்பத்தில் எல்லாரையும் உட்கார வச்சு பேசுங்கன்னு இருக்கார்.
ஓரணியில் தமிழ்நாடு. ம் ம்
நான் கேட்குறேன், அது பொது தான், எல்லாருக்கும் எப்படி தோணுதோ நீங்கள் இப்போ தெரியும்.
ம்
அதை பதில் சொல்ல உங்களுக்கு என்ன புரியுது?
இந்த பதிலே என்னென்னா ஆம் இல்லை தான். இது இதுக்கு வந்து பெரிய பதிலாம் இல்லை.
ம்
நான் கேட்குற கேள்வி ஆமாம் கரெக்ட் தான், இல்லை இல்லைப்பா அது வேணாப்பா அப்படின்றதுக்கும் ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம் இவ்வளோதான்.
ம் ம்
எந்த நெருக்கடியான சூழல்லையும் தமிழ்நாட்டினுடைய மண், மொழி, நம்மளுடைய மானம் இதெல்லாம் காப்பாற்றப்பட வேண்டும்னு நினைக்கிறீங்களா இல்லையா?
ம் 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 ம். ஆமாம், காப்பாற்றணும்னு நினைப்போம்.
ஆ, அதே தான்.
ம்
ஆமா.
மகளிர் அவங்களுக்கு உரிமை தொகைன்னு ஆயிரம் ரூபாய் கொடுக்குற திட்டம், விவசாயிங்களுக்கு இலவச மின்சாரம் தரோம், பல உரம் அளிக்கிற திட்டம்லாம் இருக்குது, நெசவாளர்களுக்கு மின்சாரம் மானியம் தரோம், கூலி உயர்வு தரோம், இப்படி பல பேருக்கு நிறைய திட்டங்கள் தரோம், மீனவர்களுக்கு எல்லாருக்கும்.
ம். வருது. ஆ. ம் ம் ம்
இப்படி எல்லாருக்கும் தரப்படுற அந்த திட்டங்கள்லாம்
ம்.
தொடர்ந்து கிடைக்கணுமா வேணாவா?
கிடைக்கணும்.
ஆ, கிடைக்கணும். ஆம். மாணவர்களுக்கான கல்வி நிதி, இப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா அங்கே இந்த மோடின்னு ஒருத்தர் இருக்கிறாருல்ல தாடிக்காரு, அவர் கொடுக்கவே மாட்டேன்றாரு, நிதியெலாம் நிறுத்தி வச்சுருக்காரு.
ம். ஆமாம். ம் ம்
போதா குறைக்கு நம்ம மாநிலத்துக்கான வரி பணத்துலேயும் தரத்தில் தரமாட்டுறாரு, வளர்ச்சி பணமும் தனியாக நிறைய தரமாட்டுறாரு.
ம் ம்
நியாயமற்ற தொகுதி மறுவரை, இப்போ நமக்கு முப்பத்தொம்போது நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்காங்க, மக்கள் தொகை கணக்கெடுப்பில் அது முப்பத்தொன்று ஆக்கலாமான்னு பார்க்குறாங்க.
ம் ம்
அப்போ நமக்கு இன்னும் ஆள் குறையும் எம்பி.
ம். ஆமாம்.
இது மாதிரி ஒரு பண்ணுற வேலையெல்லாம் பண்ணுறாரு இல்லையா?
ம்.
பசங்களுக்கு நீட்டு இது மாதிரி தேர்வு படிச்சிருப்பீங்க, இது போன்ற தேர்வுகளை போன்றவற்றிலிருந்து தமிழ்நாட்டை மற்றும் நம் இளைஞர்களின் எதிர்காலத்தை பாதுகாத்திட வேண்டுமா அப்படின்னு கேட்குறாரு.
நேற்று ஆ ம் ம்.
பாதுகாத்து வேணும் இல்லையா?
பாதுகாக்க தான் வேணும். ம்.
அப்படின்னா ஆம்.
டெல்லியினுடைய அதிகாரத்திற்கு ஐயா மோடி அடிபணியாமல் தமிழ்நாட்டின் உரிமையை காக்கும் முதலமைச்சர் தான் நம் மாநிலத்தை ஆள வேண்டுமா அப்படின்னு கேட்குறாங்க.
ம். ம். கண்டிப்பா. ஆமாம், அவர் தான் ஆளணும்.
எப்படி? யார் ஆளணும்? ஆ, இவை அனைத்தையும் சாத்தியப்பட மற்றும் நிலையான ஆட்சியை வழங்கிட நல்ல திட்டங்களை தருவதற்கு, நம்ம பாதுகாப்பதற்கு அனுபவமிக்க திரு மு க ஸ்டாலின் போன்ற ஒரு தலைவரால் மட்டுமே முடியும் என்று நம்புகிறீர்களா?
நம்புகிறோம்.
நம்புகிறோம். எவ்வளோ தெளிவாக சொன்னாங்க பாருங்க. கேட்குதா? இல்லை, கரெக்டு. நீங்கள் தான் சொல்லவே இல்லை சத்தமாக.
யாரும் ஆமாண்டா சொன்னோம்.
எனக்கு தெரியும், சும்மா நீங்கள் நீங்கள் சும்மா இருக்கிறது எனக்கு தெரியும். இவங்களும் பதில் எவ்வளோ ஸ்ட்ராங்கு, இங்கேயும் பதில் ஸ்ட்ராங்கு, அங்கேயும் நீங்கள் சொல்லும் போது தான் இன்னும் தெளிவாக இருக்கணும். அப்படியானால் நம் மாநிலத்தினுடைய இங்கே வாழுற கோடிக்கணக்கான குடும்பத்தை சேர்ந்தவர்களோடு நீங்களும் சேர்ந்து ஓரணியில் தமிழ்நாடு என்று கரம் கோர்க்க விரும்புகிறீர்களா?
விரும்புகிறோம்.
ஆமாம்.
செம.
பேர் என்ன?
கே சீனிவாசன்.
பேவா?
கே.
கே.
பொறுமையாக போகணும், அவசர அவசரமாக போடணும்.
ஒன்றும் இல்லை.
பிடிப்பா பிடிப்பா விக்கி.
ஆ, ரைட்.
ஓகே தானே? நீங்கள் இருங்க, நீங்கள் இருங்க. ஆ, இந்தா நீயே ஓட்டு, பார்த்து பொறுமையாக ஓட்டு. ஆ,
ஆ, இதை விட்டா கொஞ்சம் அகல பற்றிக்கோ.
ஓகேவா?
ஆ.
Okay, super. திரும்பி இல்லை. எஸ்,
ரைட்.
ஓரணியில் தட்டுங்களா?
ஆ வாங்க. ஆ வாங்க.
வரமா வரமா.